Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு அதிரடியான ஜோதிட தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஆக்சுவலி செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி ஆவணியுடைய 22ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை இந்த ஆண்டுடைய அடுத்த சந்திர கிரகணம் நடைபெற போகுது. இந்த கிரகணத்தினால பரிகாரம் செய்ய வேண்டிய நட்சத்திரக்காரங்களும் அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசிக்காரங்களும் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அதில் அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசிக்காரங்களை இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் பரிகாரம் செய்ய வேண்டிய நட்சத்திரக்காரங்களும் என்னங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ இந்த ஒரு வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத வீடியோ ஃபுல்லாக பார்த்தாதான் உங்கள் ராசி நட்சத்திரமாக இருந்தால் தெரிஞ்சு பயனடைய முடியும். சரி வாங்க என்னங்கிறத பார்க்கலாம். 2025 ஆண்டின் முழு சந்திர கிரகணம் வரக்கூடிய செப்டம்பர் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நிகழ இருக்கு. 2025 ஆண்டின் முழு சந்திர கிரகணமானது கரெக்டாக வலுவாக பௌர்ணமி அன்னைக்கே நிகழ உள்ளதாக ஜோதிடர்கள் கணிச்சிருக்கிறாங்க. ஆக்சுவலி இந்த நாள் ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது ராகு அல்லது கேதுவின் பகையின் காரணமாக சூரியன் சந்திரன் இணையிற மாதிரி ஏற்படக்கூடிய நிகழ்வு. ஸோ சூரிய கிரகணமும் சரி, சூரியன் சந்திரன் நேர்கோட்டில் பயணிக்கும் போது ராகுவே அல்லது கேதுவையோ தோடும்போது சந்திர கிரகணம் இந்த மாதிரி ஏற்படும். இப்போ நடைபெறக்கூடியது சந்திர கிரகணம். கரெக்டாக இந்த நாளில் சந்திர கிரகணம் எப்போது தொடங்குது அப்படிங்கிற விவரத்தை சொல்கிறேன். எப்போது தொடங்குது அப்படிங்கிற விவரத்தை தெரிஞ்சுக்குங்க. சுவாதி ஸ்ரீ மங்களகரமான விசுவாச வருஷம் ஆவணி மாதம் 22ஆம் தேதி 7/9/2025 ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரப்படி இரவு 9:56 மணிக்கு தொடங்கி நள்ளிரவு 1:26 மணி வரை புரட்டாதி நட்சத்திரத்தில் கும்ப ராசியில் சந்திர கிரகணமானது நிகழ்கிறது. இந்திய நேரப்படி இரவு 9:56 மணி அளவில் சந்திர கிரகணம் தொடங்குகிறது. முழு சந்திர கிரகணம் வந்து கரெக்டாக உச்சம் இரவு 10:59 மணி அளவில் தொடங்குது. கிரகண மத்தியம நேரம் வந்து இரவு 11:41 மணி ஆகும். முழு சந்திர கிரகணம் உச்சத்தை தொடுவது நள்ளிரவு 12:23 ஆகும். கிரகணம் முழுவதுமாக நள்ளிரவு எல்லாமே நடைபெற்று 1:26 மணிக்கு நிறைவடைகிறது. ஸோ இதுதான் கிரகணத்தை பற்றிய முழு விவரம். ஸோ இதில் பரிகாரம் செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரங்கள்னு யாருன்னு பார்த்தீங்கன்னா சதயம், புரட்டாதி, உத்திராடதி, புனர்பூசம், விஷாகம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த அத்தனை பேருமே பரிகாரம் செய்து கொள்ளணும். ஏன்னா உங்களுக்கு இந்த கிரகணம் வந்து நல்லதாக படலை. ஸோ இந்த கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்தியாவில் தெரியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தெரியும். ஏன்னா இந்திய நேரப்படி இரவில் தான் கிரகணம் பதிவாகுது. அப்போ இந்தியாவில் இந்த கிரகணம் தெரியும். ஸோ கிரகண தோஷம் இருக்கிறவங்க பரிகாரம் வந்து கண்டிப்பாக வந்து செய்து கொள்ளுங்க.
ஸோ பரிகாரம் செய்து கொண்டீங்கன்னா தான் ஆபத்து இல்லாமல் தப்பிக்க முடியும். பரிகாரங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு சந்திரனை குளிர்விக்க என்ன செய்யணுமோ அதை வந்து செய்யுங்க. அது உங்களுக்கு என்ன மாதிரி செய்தால் நல்லது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கீழே கமெண்டில் கேளுங்க, உங்களுக்கு நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதாவது சந்திர தோஷ விலக என்ன பரிகாரம் செய்யணுங்கிறத ஷேர் பண்ணுறேன். இப்போ அடுத்ததாக அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய மாதிரி கிரகண நேரத்தில் உங்களுக்கு சில பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்படுது. ஸோ அது எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். அது எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு மிதுன ராசி. செப்டம்பர் மாதத்தில் கிரகணம் நடக்கிறதுனால மிதுன ராசியை சேர்ந்தவர்களுக்கு பொன்னான பல வாய்ப்புகள் கிடைக்க போகுது. உங்களுடைய வேலை தொடர்பாக நிறைய பயணங்கள் செல்ல வாய்ப்பு நேரிடும். அதன் மூலம் அனுகூலமான பலன்களும் லாபமும் உங்களுக்கு அதிகரிக்கும். இந்த கிரகணத்தின் போது உங்களுடைய ஆற்றல் மற்றும் நேரத்தை சரியான விதத்தில் பயன்படுத்தினால் நீங்கள் எதிர்பார்த்ததை விட நல்ல வெற்றியை வந்து பெற முடியும். இந்த காலத்தில் உங்களுக்கு பிடித்தமான சில நபர்களை சந்திக்க வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்பத்தில் ஆன்மீக நிகழ்வுகள் அல்லது சுப நிகழ்ச்சிகள் வந்து நடக்கும். வீட்டில் உறவினர்களுடைய வருகை மகிழ்ச்சியை அதிகரிக்கும். மாணவர்கள் வந்து படிப்பு தொடர்பாக சற்று சவால்களை சந்தித்தாலும் எதிர்பார்த்த வெற்றியை வந்து பெறலாம். உங்களுடைய வேலை வியாபார தொடர்பாக புத்திசாலித்தனமாக செயல்படுவது அவசியம். இந்த கிரகணத்தின் போது உங்கள் வேலைகளை சரியான நேரத்தில் முடிக்க முடியும். இந்த மாதிரி அதிசயம் உங்களுக்கு நடக்கும். அப்புறம் ரெண்டாவதாக எந்த ராசிக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. துலாம் ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமும் மகிழ்ச்சியும் நிறைந்த ஒரு கிரகணமாக இந்த கிரகணம் இருக்கும். இந்த கிரகணத்தில் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் நல விரும்பிகள் மூலம் முழு ஆதரவை பெற முடியும். அதனால் எந்த ஒரு கடினமான சூழ்நிலையிலும் அவங்களுடைய முழு ஆதரவு ஆலோசனை உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் வேலையில் இருந்த தடைகள் நீங்கும். அதுவும் கிரகணத்துக்கு நடுவில் அனைத்து வேலைகளையும் சரியான நேரத்தில் முடிக்க முடியும். உங்கள் செயலால் சாதனை மற்றும் மரியாதை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் கூட வணிக வணிகத்தை சேர்ந்தவர்கள் உங்கள் துறை ரீதியாக பெரிய அளவில் வாய்ப்புகள் பெறுவீங்க. காதல் தொடர்பான விஷயத்தில் மிகவும் சாதகமான சூழலானது நிலவும். உங்கள் மன உணர்வுகளை வெளிப்படுத்துவதில்லை, அதை மட்டும் கொஞ்சம் நீங்கள் மாற்றிக்குங்க. குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் காதலை திருமணத்திற்காக மாற்றிக்குவாங்க. அதாவது குடும்ப உறுப்பினர்கள் வந்து உங்கள் காதலை வந்து திருமணத்திற்கு வந்து கொண்டு போகிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் மாற்றங்கள் வந்து இந்த கிரகணத்தின் போது உங்கள் ராசிக்கு ஏற்படும். அப்புறம் விருச்சிக ராசி.
விருச்சிக ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் கிரகணத்திலிருந்து மங்களகரமான பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். நீண்ட காலமாக நிலுவையில் இருந்த பணிகளை சரியாக முடிக்க முடியாமல் இருந்த நிலை மாறும். இதனால் மன திருப்தி உங்களுக்கு ஏற்படும். உங்கள் மீதான நம்பிக்கை உங்களுக்கே அதிகரிக்கும். அரசாங்க வேலைகளில் பெரிய வெற்றியை எதிர்பார்க்கலாம். நிதி விஷயங்களில் நன்மை அதிகரிக்கும். தொழிலதிபர்கள் நீங்கள் செய்த முதலீடுகள் மூலம் லாபத்தை பெறுவீங்க. குடும்ப உறுப்பினர்களுடைய முழு ஆதரவு கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கும். அதனால் எதிலும் தன்னம்பிக்கையோடு செயல்படுவீங்க. போட்டிக்கு தயாராகக்கூடிய இளைஞர்கள் கூட வெற்றியை பெறுவீங்க. மாணவர்கள் படிப்பில் சிறப்பாக செயல்பட முடியும். அவசரமாக எந்த ஒரு முடிவை எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. திருமண வாழ்க்கையில் துணையோடு அனுசரித்து சென்றால் மகிழ்ச்சியான குடும்ப சூழல் உருவாகும். ஸோ இதெல்லாம் உங்கள் ராசிக்காரங்களுக்கு இந்த டைம் கண்டிப்பாக கிடைக்கும். அப்புறம் நெக்ஸ்ட்டு எந்த ராசிக்கு அதிர்ஷ்டம்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. தனுசு ராசிக்கு இந்த செப்டம்பர் கிரகணத்திலிருந்து மங்களகரமானதாகவும் வெற்றிகள் நிறைந்ததாகவும் இருக்கும். இந்த டைம் தொழில் தொடர்பாக பெரிய வாய்ப்புகளை பெறுவீங்க. பணியிடத்தில் செயல்பாடுகள் நல்ல பலனை தரும். உங்கள் வேலையில் மகிழ்ச்சியை நிறைந்திருக்கும். உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் பெறுவீங்க. வியாபார தொழில் தொடர்பாக சில செல்வாக்கு மிக்க நபர்களுடைய அறிமுகம் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகளை பெற்றுத்தரும். எதிரிகள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். மூத்த அதிகாரிகளுடைய துணையால் வேலையில் முன்னேற்றம் அடைவீங்க. சக நண்பர்களுடைய துணையால் இந்த டைம் ஒரு கடினமான வேலையையும் முடிக்க முடியும். இந்த டைம் அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் என்பதால் முயற்சிகள் அதிகப்படுத்தணும். அதை மட்டும் நீங்கள் ஒரு இதாக செயல்படணும். அதாவது நீங்கள் முயற்சிகள் என்னால் முடியும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படணும். அப்படி செயல்பட்டிங்கன்னா வெற்றி உங்களுக்கு தான். நெக்ஸ்ட்டு ஃபைனலாக எந்த ராசிக்கு அதிர்ஷ்டம்னா மீன ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. மீன ராசியை சேர்ந்தவர்களுக்கு விரும்பிய நற்பலன்கள் இந்த டைம் கிடைக்கும். தொழில் ரீதியாக கலவையான பலன்கள் பெறுவீங்க. அன்புக்குரியவர்களோடு நேரத்தை செலவிடும் மாதிரி சூழ்நிலை அமையும். அவர்களுடைய ஆதரவை பெறவும் வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தின் பொருளாதார நிலைக்கு மேம்படுத்தும் விதமாக புதிய வருமான ஆதாரங்கள் உருவாகும். காதல் வாழ்க்கையில கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக மாறும். குடும்பத்தில் அனைவரையும் அனுசரித்து செய்வதால் உங்களுடைய பொறுப்புகள் நிறைவேற்றுவதில் கண்டிப்பாக அவங்களுடைய ஆதரவு கிடைக்கும். உங்கள் துணையோடு இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கும். அதனால் உங்கள் உறவில் நெருக்கம் அதிகரிக்கும். காதல் கைகூடும். அதுவும் இந்த கிரகணத்துக்கு பின்னாடி இனிமையான பயணங்கள் செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். அந்த வாய்ப்புகள் பயன்படுத்தி கண்டிப்பாக நீங்கள் பயணங்கள் மேற்கொள்ளும் போது அதனால் நிறைய அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்கும். ஆக மொத்தம் மீனம் ராசியில் பிறந்த நேர்களுக்கு இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இந்த கிரகணத்தினால எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு என்னென்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ண பலனை தெளிவாக இந்த வீடியோவில் அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சிருப்பீங்க. உங்கள் ராசிகளுக்கு தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க.
நீங்கள் இதை பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் வந்து இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய ராசியாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். இன்னும் நிறைய பரிகாரம் இருக்குது, நிறைய கவனமாக இருக்க வேண்டிய விஷயம்லாம் இருக்குது. அதெல்லாம் தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.